அம்மா, இன்னைக்கு காலையில் ஆர்எஸ்புரம் போயிருந்தேன். அங்கே ஒரு கடையில் வந்து நுங்கு இளநீர் சர்பத்னு எழுதி வச்சுருந்தாங்க. நம்ம ஏன் கடையில் ட்ரை பண்ணோம், நம்ம வீட்டிலே செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நுங்கையும் இளநியும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். செய்யலாமா?
நம்ம ஹரி கேட்ட மாதிரி இந்த சர்பத்தை நம்ம வீட்டிலே செஞ்சிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷர்பத் செய்கிறக்கு நான் 2 இளநீர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுலேருந்து தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேன். 3 நொங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக நன்னாரி சிரப்பும் அதுக்கப்புறம் சப்ஜா சீட்ஸும் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற தேங்காயும் 2 நொங்கையும் சேர்த்து கொஞ்சம் இளநீர் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போது மறுபடியும் அதை ஓப்பன் பண்ணி நம்ம நன்னாரி சிரப்பும் அதுக்கப்புறமா மீதி இருக்கிற இளநீர் தண்ணியும் சேர்த்து நல்லா ஜூஸ் பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இந்த வெயில் காலத்துக்கு அடிக்கடி இளநீரை சேர்த்துக்கோங்க. இப்போது அரைச்சிட்டு வந்த சர்பத்தை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாங்க. அது கூட நான் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு அடிக்கடி இளநீரை நீங்கள் சேர்த்துட்டு வரும்போது உங்கள் உடம்புக்கு ரொம்ப ஹைட்ரேட்டடாக இருக்குங்க. அதே நேரத்தில் நொங்கையும் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். இப்போ இந்த ஜூஸை இந்த டம்ளரில் நம்ம மாற்றிக்கலாங்க. இதுக்கு மேலே எடுத்து வச்சுருக்கிற தேங்காயும் நொங்கையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம், அதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சப்ஜா சீட்ஸும் இதில் மேலே சேர்த்துக்கலாங்க. கடைசியாக நம்ம 2-3 க்யூப்ஸ் ஐஸை சேர்த்து நல்லா சில்லுன்னு பரிமாறலாங்க.
வாவ்மா, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இந்த சம்மருக்கு நம்ம அடிக்கடி நம்ம வீட்டில் ட்ரை பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Happy cooking!
Happy cooking!